வாழ்க வளமுடன். ஒரு மனிதனுக்கு கர்மா என்பது அவனின் கருவிலேயே அமைந்து விடுகிறது. அதெல்லாம் சும்மா. கர்மா என்று ஒன்றுமே இல்லை, இதெல்லாம் ஏமாத்து வேலை என்று யார் மறுப்பு தெரிவித்தாலும் அது அறியாமை என்றுதான் சொல்ல வேண்டும். பகல்வானில் நட்சத்திரங்களே இல்லையே என்று சொல்லுவது போன்ற உண்மை அறியாத செயல் அது. கர்மா என்பது சித்தர்கள் வழியில் இரண்டாகவும் யோகம் வழியில் மூன்றாகவும் சொல்லப்படுகிறது. சித்தர்கள் சொல்வது பழவினை மற்றும் புதுவினையாகும். யோக வழியில் சஞ்சிதம், பிராரப்தம் மற்றும் ஆகாமியம் என்பதாகும். இதில் சஞ்சிதம் என்பது பழவினை என்று சொல்லுதல் பொருத்தமாகும். புதுவினையில் பிராரப்தமும் ஆகாமியமும் கலந்திருக்கிறது. பழவினை என்பதை நாம் அனுபவித்து தீர்த்துக் களைவதை விட வேறு சிறந்த வழி ஏதுமில்லை. இதிலிருந்து யாரும் தப்பிக்கவும் முடியாது. யோக சாதனையான தவமும் அறமும் முக்கிய தேவையாகவும் இருந்து உதவுகிறது. புதுவினை என்பதை நாம் இந்த வாழும் காலத்தில் ஏறக்குறைய கர்ம யோகம் வழியில் சரி செய்து கொள்ள வாய்ப்பு உண்டு. சித்தர்களின் வாழ்க்கை முறையான ஒழுக்கம், கடமை, ஈகை என்பதை ஏற்று வாழ்ந்தால் போதுமானது. இந்த வழியிலே புதுவினையான பிராரப்தம், ஆகாமியம் கர்மா இருப்பதை கழித்து விடுவதோடு இனிமேலும் நமக்கு நாமே கர்மாவை உருவாக்கிக் கொள்ளாமல் வாழ முடியும் என்பது உண்மை. நம்முடைய எண்ணம், சொல், செயல் ஆகிய இந்த மூன்றிலும் விழிப்புணர்வும் வந்துவிடும். இதனால் புதிய கர்மா வந்துவிட வாய்ப்பில்லை. முக்கியமாக இந்த புதுவினைகள்தான் நமக்குள் ஒன்று கூடி நம்முடைய பிள்ளைகளுக்கு பழவினை என்ற சஞ்சித கர்மாவாக மலர்கிறது என்ற உண்மையையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது முக்கியம். எனவே நம்மை திருத்தி சந்ததி சிறப்பிப்போம். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.